வணக்கம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். குறிப்பாக மேசராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான், அவர் வந்து கோச்சாரத்தில் எங்கே இருக்காரோ அதை ஒட்டி தான் முக்கியமான பலன். மெயினாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாத கடைசியில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இது வரைக்கும் உங்கள் லாபஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வர்றாரு. உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிப்பதற்கான ஒரு காலகட்டம் இந்த மாசத்துல கடைசியில இருந்து ஆரம்பிக்குது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல பதினான்காம் தேதி சூரிய பகவான் வர்றாரு. மாத கடைசியில தான் சனி அங்க இருக்காரு. ஏற்கனவே அந்த ராகு, புதன், சுக்கிரன் அத்தனை கிரகங்களும் கோச்சாரத்துல மேசராசியில பிறந்த உங்களுக்கு சஞ்சாரம் பண்றாரு. அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே முதலீடுன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் நீங்க முதலீடு பண்ணணும்னு வாய்ப்பு இருக்கோ எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அளவுக்கு பண வசதி, பொருள் வசதி இல்லைன்னால் கூட உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இல்லைன்னா என்ன நடக்கும்னா தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் அல்லது வைத்திய செலவுகள், கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யாருக்காவது செலவினங்கள், இதெல்லாமே ஃபேஸ் பண்றதுக்கான மாதமாக இந்த மாத கடைசி வரைக்கும் இருக்கு. ஆகையினால இது விஷயத்துல கொஞ்சம் கவனம். இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அளவுக்கு எனக்கு பண வசதி ஏதாவது வருமா அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுக்கு வருமானங்கள் இருக்கு, செலவுகள் இருக்கு, அதுக்கு தகுந்த இதுவும் உண்டு. ஆக இந்த மாதத்துல உங்க கையில பணம், தனம், மணி ரொட்டேஷன் என்பது இருந்துகிட்டே தான் இருக்கும். பெரிய ஹைலைட்டான விஷயம் நான் இப்ப சொன்னதுதான், இந்த மாத கடைசியில உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றாரு. அது வரைக்கும் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து நீங்க வந்து ஃபர்தரா நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது பெரிய லெவலில் நீங்க பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருக்கிறவங்க, நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் வரைக்கும் இருக்கு.
இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணி ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க. நான் ரொம்ப நாளாக கண்ட்ரிக்கு ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அது வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல நிறைய இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எவ்வளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது. ஏன்னா உங்க முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். அப்படி இருக்கக்கூடிய காலங்கள்ல இந்த மாதத்துல எவ்வளவு குயிக்கா நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன எய்ம் பண்ணியிருக்கீங்க, பிளான் பண்ணியிருக்கீங்க, அது அத்தனையும் சீக்கிரமா செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குங்க. இது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்திலையுமே அசால்ட்டா இருக்காதீங்க. இந்த மாதம் மேசராசியில பிறந்த நீங்க எகெயின் அண்ட் எகெயின் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுங்க எந்த விஷயத்திலையும். ஏன்னா கிரகங்கள் நமக்கு எப்ப சாதகமா இருக்கோ அப்ப நம்ம வேகமா மூவ் ஆகணும். அந்த அடிப்படையில பார்க்கிற போது இந்த மாதம் கடைசியில தான் சனி பகவான் பெயர்ச்சி. அதுக்குள்ள இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள என்னென்ன காரியங்கள் உங்க வாழ்க்கையில உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி நீங்க ஃபுல்ஃபில் பண்ண போறீங்க அப்படிங்கிற பிளான் பண்றது மட்டும் இல்லாம பிளானை இன்புட் பண்றதுக்கான வழியை மெயினா பாருங்க. ஸோ மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சி எவ்வளவுக்கு நீங்க டெவலப் பண்ணுவீங்களா நல்லது. அது மட்டுமல்ல, நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாத கடைசி வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஏழரை சனியா வந்துருவாரு. நம்ம எடுக்கக்கூடிய ஸ்டெப்ல அப்பையும் வெற்றி உண்டு, ஆனா நிறைய போராட்டங்கள் உண்டு. ஆக இந்த மாதத்துல உங்க வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ் இருக்கு. ஸோ எவ்வளவுக்கு நீங்க வாழ்க்கையில எஃபர்ட் எடுக்கிறீங்களோ எந்த விஷயத்திலுமே சரி, அது ரொம்ப நல்லது. இந்த உலகத்துல யாரையாவது நம்ம நம்பித்தான் ஆகணும். அந்த நம்பிக்கைக்குரியவர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள பயன்படுத்திக்கங்க. எப்பையெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அப்பையெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய உறவுகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம். உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இருந்துகிட்டே இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்றதுக்கான மாதமாகவும் இது இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்க ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம் உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் கூட அதுல நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். மறுபடியும் ஞாபகப்படுத்துறதுக்கு காரணம், இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய வேலையில நீங்க ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்கு. ப்ரொமோஷன் மட்டுமல்ல, நான் இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், அல்லது போனஸ் எதிர்பார்க்குறேன், அரியர்ஸ் எதிர்பார்க்குறேன், அப்படிங்கிறவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாமல் நான் இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கு. நான் ரொம்ப நாளாக லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்குமான்னு தெரியல, இது வரைக்கும் டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நல்ல வேலையாட்களை யாரெல்லாம் தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு சர்வன்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது நல்ல லேபர் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணி செய்தியோ தகவல்களையோ மெயிலையோ எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. அது இல்லாமல் உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. இந்த மாதத்துல எனக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, அது சம்பந்தப்பட்ட எந்த அறிகுறியுமே தெரியல, லேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் லவ் அஃபயர்ல இருக்கீங்களோ இந்த மாதம் உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. நான் பிஸ்னஸ் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய தொழிலில் பிஸ்னஸில் நீங்கள் ஓரளவுக்கு வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை கொடுப்பதற்கான வாய்ப்பும் ஃபியூச்சர்ல இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய ஆதிக்கத்துல நீங்க முழுமையா வரப்போறீங்க இந்த மாத கடைசியில இருந்து. பெரிய நன்மை என்ன அப்படின்னா உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நிலைமை மேசராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாசத்தோட முடியுது. எட்டு அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம், மனக்குழப்பம்னு அர்த்தம். ஸோ இந்த அத்தனையும் இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு நீங்குது. அது மட்டும் இல்ல, கடன்ல அவஸ்தைப்படுறவங்களுக்கு கடன் குறையும். கிரானிக்கான டிசீஸ் நோயில அவஸ்தைப்படுறவங்களுக்கு நோய் குறைவதற்கான வாய்ப்பு. டிவோர்ஸ் ஆனவங்க மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கு ஏதோ ஒரு விதத்துல பாசிபிலிட்டிஸ். இது அத்தனையும் இந்த மாத கடைசியிலிருந்து உங்க வாழ்க்கையில் அமையும். ஆக நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு இருக்கு. இந்த நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. குறிப்பா இந்த மாதத்துல பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது வேண்டாம். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ரிட்டர்ன் நல்லா இருக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடிய உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க.
இந்த மாதத்துல உங்களுடைய கல்வியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ மெயினாக இந்த மாதத்துல மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் நிறைய உண்டு. இருந்தால் கூட உங்களுக்கு கெடுபலன்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் வருங்காலங்கள்ல இருக்கு. குறிப்பா சனி பகவானுடைய ஒரு ஆளுமையிலிருந்து நீங்க விடுபடுறீங்க. எட்டாம் பார்வையிலிருந்து அது உங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்துல நீங்க எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ எங்கெல்லாம் சிவனோடு கூடிய அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை கும்பிட்டு வாங்க. குறிப்பா பெண் தெய்வ வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அது இல்லாம பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. நல்லா உங்க வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம். வணக்கம். ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், இந்த மாதத்துல நன்மைகள் என்னவாக இருக்கும், என்னென்ன தீய பலன்கள் அல்லது கெடு பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள், அதிலிருந்து நம்ம மீள்வதற்கான சூழ்நிலைகள் ஏதாவது உண்டா, இதெல்லாம் தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கணும். இந்த மாத கிரக நிலைகளை பார்க்கிற போது உங்களுடைய ராசியில குரு பகவான் இருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கெல்லாம் தெரியும், சுக்கிர பகவான். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல நல்ல இடத்துல இந்த மாதம் சஞ்சாரம் பண்றார். குறிப்பா ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய லாபஸ்தானம் பதினோரு பதினோராம் இடத்துல நான்கு கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. லாபம் அப்படின்னாலே பதினோராம் இடம்னாலே வாழ்க்கையில நம்முடைய சின்ன ஆசைகள்ல இருந்து நம்முடைய பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆகக்கூடிய ஸ்தானம். ஆக நமக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்துல பூர்த்தி ஆகிறதுல சீக்கிரமாகவும் உண்டு, தடையாகவும் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க லைஃப்ல எதையாவது விரும்பியிருப்பீங்க, ஆசைப்பட்டிருப்பீங்க, அல்லது நிறைவேறாத உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் கிரக ரீதியா இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்துல பெரிய ஹைலைட்டான விஷயம், திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கு. அந்த சனி பகவான் உங்க ராசிக்கு இது வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தவர் இப்போ உங்க ராசியை பார்க்க போறார். அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல பதினோராம் இடத்துக்கு வந்தாலே வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதையெல்லாம் நிறைவேறுவதற்கு அல்ல அதெல்லாம் கொடுப்பதற்கு சனி பகவான் தயங்க மாட்டார். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்துல உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவல்ல டெவலப் ஆகும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அவர்களால் நன்மை ஏற்படும். குறிப்பா அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் ஏற்றம், எதிர்பாராத நட்பு, இது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள், அக்கா அண்ணன் இருந்தாலும் அவர்களாலும் உங்க வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கார். அப்படி இருந்தாலும் இயற்கையிலேயே இந்த மாதம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்க இந்த மாதத்துல எந்த மதமாக இருந்தாலும் உங்க மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும். அது இல்லாம நீங்க எதிர்பாராத விதமாக அடிக்கடி கோயிலுக்கு போறதுக்கான வாய்ப்பு, ஒரு தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா என்னுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கல, ஒரு சுபகாரியத்துக்கும் இன்னொரு சுபகாரியத்துக்கும் நீண்ட இடைவெளி இருக்கு, நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, இது எப்ப நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ இந்த மாதம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்படி உங்க குடும்பத்துல இல்லைன்னாலும் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளை நீங்க அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ரொம்ப நாளா குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் தெய்வ அனுகூலத்தால் குழந்தைக்கான வாய்ப்பு. இது அத்தனையும் ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல, கையில பணம் தனம் பொருள் இருக்கும், பேங்க் பேலன்ஸ் ஓரளவுக்காவது இருக்கும், மணி ரொட்டேஷன் இருக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. இது ஓரளவுக்கு சிறப்பான பலன். ரொம்ப நாளா நான் இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அல்லது ஏதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், அல்லது வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன் ஏன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்க இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு, அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நான் பெரிய லெவல்ல ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கிறேன், என்னுடைய ப்ரொடக்ஷன் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய எனக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. நான் பெரிய லெவல்ல மேனுஃபேக்சரிங் பண்றேன், எனக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க ஏதாவது குறிப்பா நீங்க விவசாயத்துல இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் உண்டு. ஆக இந்த மாதத்துல நான் பெரிய லெவல்ல ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், குறிப்பா நான் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உகந்த மாதமாக இருக்கு. ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நீங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு ஃபியூச்சர்ல இருக்கு. ஸோ இந்த மாதத்துல எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் உங்களுக்கு பரவாயில்ல. இந்த ஸ்பெக்குலேஷன் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் வந்து பிட்காயின்ஸில் அல்லது கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வேண்டாம். ஏன்னா உங்களுடைய பதினோராம் இடத்துல ராகு, ராகு தான் ஒரு கேம்பிளிங்குரிய கிரகம். அவர் அங்கே உட்காந்து is a temptation, உங்களுடைய உணர்வுகளை தூண்டிகிட்டே இருப்பார். அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஸோ இந்த மாதத்துல நான் கலைத்துறையில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. புகழ் இருக்கு, வருமானங்கள் இருக்கு. ஏதாவது நீ அக்ரிமெண்ட்ல நீங்க சைன் பண்ணுவீங்க. இந்த மாதத்துல உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், பரவாயில்லை. ஸோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் நல்லதொரு லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களும் லாபம் அடைவீர்கள், உங்களுடைய பார்ட்னரும் லாபம் அடைவார். உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, திருமணம் தள்ளி போயிருக்கு, எப்போ நடக்கும்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அது மட்டுமல்ல, அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட் வரல, விசா வரல, நான் அதை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், எப்போ வரும்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதுலேயும் ரிஷப ராசியில பிறந்த நீங்க, நான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, நான் கவர்மெண்ட்ல லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமான்னு தெரியல, ஸோ நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதத்துல வேலை வாய்ப்புகள் பிரமாதம் தான் சொல்லணும். யாரெல்லாம் நீங்க சர்வீஸ்ல இருக்கீங்களோ, இங்க சர்வீஸ் மீன்ஸ் இங்க கவர்மெண்ட் அல்லது பிரைவேட் எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்ன்ல நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. எவ்வளோக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கும். ஸோ வேலையில நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அல்லது இன்கிரிமெண்ட்டோ இன்சென்டிவோ எதிர்பார்க்குறேன்னாலும் கிடைக்கும். அது எல்லாமே பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜாப்ல உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவார் பெரிய லெவல்ல, உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே இந்த மாதம் ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்துல எனக்கு பெரிய லெவல்ல வழக்குகள் இருக்கு, டிஸ்பியூட் இருக்கு, அதுல நான் ஜெயிப்பேனா அப்படின்னா கண்டிப்பா நீங்க வழக்குகள்ல இருந்து விடுபடுவதற்கு அல்லது ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, என்னுடைய எதிரிகள் என்னால எனக்கு தொல்லைகள் இருக்குங்கிறவங்க நீங்கள் உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்கு. அது டைரக்ட் எனிமீஸாக இருக்கலாம் அல்லது இன்டைரக்ட் எனிமீஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதத்துல நான் வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும், வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வளர்க்கலாம். அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ இந்த மாதத்துல நான் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவேன்னா டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. இவ்வளவு நன்மைகள் ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கு. ஸோ இந்த மாதத்துல மெயினா நீங்க பார்க்க வேண்டியது உங்களுடைய உடல் ஆரோக்கியம். ஸோ யாருக்கெல்லாம் விஷல்னு ப்ராப்ளம் இருக்கு, குறிப்பா யூரினரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி கிட்னி ஸ்டோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பாதங்கள்ல, முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பா சளி தொல்லைகள் ஏற்பட்டு விலகும். அதனால ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நீங்க நல்லா டாக்டரை கவனிச்சு பாருங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். குறிப்பா நீங்க யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்களோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதத்துல எங்கெல்லாம் முழு முதற் கடவுள் விநாயகர் இருக்காரோ அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்க. பெண் தெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்க ஆஞ்சநேய பகவானை நல்லா கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.